உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இந்த anbumani ramadoss ramadoss கான்ஃப்ளிக்ட்ல இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கு, இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கு?
ஒன்னாதான் அவங்க பண்ணுவாங்க. அவர் வன்னியர் வாக்க எடப்பாடி கிட்ட இழந்திருக்கிறார் மக்களவையில. ஆனா விக்கிரவாண்டியில எமர்ஜ் ஆயிட்டாரு.
எடப்பாடி அங்கே கோட்டை விட்டாரு.
அதுக்கு என்டிஏக்கும் அதிமுகவுக்கும் உறவு இல்லாம இருந்தேன்னா ஒருத்தரை காட்டி ஒருத்தரை பேரம் பேசலாம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தது இப்ப ராமதாஸுக்கு பார்கெனிங்க காலி பண்ணிட்டு. சப்போஸ் இதெல்லாம் என் ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஜான் ஆரோக்கியசாமிக்கும் தெரியும். அவர் காப்பி அடிக்கிறதுல மண்ணை சீமான் என்ன சொல்லுவாரோ அதெல்லாம் விஜய்க்கு காப்பி அடிச்சு போடக்கூடியவர். பிறப்புக்கும் எல்லா ஊர்ல இருந்து எல்லாமே காப்பி தான். அந்த இடத்துக்குள்ள இந்த ஸ்ட்ராட்டஜியும் நீங்க பலமான அவ்வளவு சீட்டையும் எடுத்துக்கிடுங்க, விஜய் சிஎம்மா சொல்லுங்கன்னு டெஸ்பரேட்டா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி என் ஸ்ட்ராட்டஜி தான். பாமக கிட்ட விஜயும் ஒரு ஆப்ஷன் ஆட்டு கொண்டு போறதுக்குள்ள முயற்சிகளை ஈடுபடலாம். எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு விஜய் சொன்னதுல ராமதாஸ் வந்து அந்த இடத்துக்குள்ள ஒன்னும் விமர்சனம் பண்ணல.
டிடிவி தினகரன் இப்போ கேஸை வந்து வாபஸ் வாங்குறாரு. அதெல்லாம் எடப்பாடிக்கு ஒரு பார்கெனாக இருக்கலாம். வன்னியர்களோ இவங்களோ கவுண்டர்களோ இப்போ அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக எடப்பாடி இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு முக்குலத்தோர் சார்பில் நயினார் நாகேந்திரன் வச்சிருக்காங்களா? BJP cost strategy.
இல்ல, அதெல்லாம் இல்ல. நயினார் நாகேந்திரன் பாஜகவுக்கு பிளஸ் 8 வந்து 18க்கு மேலாம் ஏத்திட்டு போயிடலான்னு ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு சீமான். காப் சுபராவிச் is very very confident. TTV Dhinakaran 4 மணிக்கு வாழ்த்து தெரிவிச்சு 5 மணிக்கு நேர்ல பேசி என்டிஏக்குள்ள எடுத்தாரு. மாநில தலைவர் தான் எடுத்தாரு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இந்த anbumani ramadoss ramadoss கான்ஃப்ளிக்ட்ல இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கு, இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்திருக்கு?
ஒன்னாதான் அவங்க பண்ணுவாங்க.
ம்
வன்னியர் சமூகத்தின் பலத்தை மாமல்லபுரத்துல மிகப்பெரிய அளவு காட்டுவாங்க.
ம்
திருமாவளவன் நெகட்டிவ் ஃபோல்ஸ் தான், பாமகவுக்கு எதிரான எதிர்மறை ஃபோல்ஸ் தான் வாராரு.
ம்
இளைய பெருமாள்கிட்ட இருந்து இது வந்து அவர் சமூகமா அவர் வெற்றி வீரருங்கிறத நான் மறுத்து சொல்ல மாட்டேன்.
ம்
பட் பாசிட்டிவா திருமாவளவன் வந்து பெரிய அளவு வாக்கு சதவீதத்தை நிரூபிக்கல.
ம்
ராமதாஸ் பாசிட்டிவா கடைசியா 5.5% நிரூபிச்சாரு.
ஓகே.
பாசிட்டிவா திமுக அண்ணா திமுக இல்லாம 5.5% நிரூபிச்சாரு.
ம்
இப்போ அவர் வன்னியர் வாக்க எடப்பாடி கிட்ட இழந்திருக்கிறார் மக்களவையில.
ம் ஆமாம்,
ஆனா விக்கிரவாண்டியில எமர்ஜ் ஆயிட்டாரு.
எடப்பாடி அங்கே கோட்டை விட்டார்.
எடப்பாடி கோட்டை விட்டுட்டாரு, ராமதாஸ் எமர்ஜ் ஆயிட்டாரு.
ஆமாம்
இப்ப ராமதாஸ் இருக்க அணி வந்து வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணும். அதுக்கு என்டிஏக்கும் அதிமுகவுக்கும் உறவு இல்லாம இருந்தேன்னா ஒருத்தரை காட்டி ஒருத்தரை பேரம் பேசலாம்.
ஆமாம், அதுதான்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தது இப்ப ராமதாஸுக்கு பார்கெனிங்க காலி பண்ணிட்டு. சப்போஸ் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு முறியதுக்கு ஹோம் மினிஸ்டர் விரும்பல, 19.4 ஆன்டி மோடியை டைல்யூட் பண்ணணும், ஆன்டி பிஜேபி டைல்யூட் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது.
ம் ம்
ஒரு வேளையில இது 24 மாதிரி பிரேக் ஆயிட்டுன்னா, ஆகிறத நயினார் விரும்பல, எடப்பாடியும் விரும்ப மாட்டார்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆயிட்டுன்னா என்டிஏ காட்டி அதிமுக கிட்ட பேரம் பேசுவாரு, அதிமுக காட்டி என்டிஏ கிட்ட பேரம் பேசுவாரு. இப்போ அவருக்குள்ள சூழ்நிலை ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதும் அமித்ஷா அங்க விருந்து சாப்பிட்டு இருக்கிறதும் நயினார் அந்த கூட்டணியை உடஞ்சிடக்கூடாதுன்னு. ஓகே, அவருக்கு ஸ்டாண்டு தப்பு இல்லை, பாசிட்டிவ்
கிட்டத்தட்ட இது ரெண்டும் ஒரே நாள்ல நடந்தது.
இந்த ஸ்டாண்டு இருக்கிற பட்சத்துல திமுகவை காட்டி பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ஓகே.
திமுகவை காட்டி பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாரு, அந்த இடத்துக்கு வந்துட்டார் இஷ்யூ பேஸ்டா.
ஓ! அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. ஓகே.
நாளைக்கு அன்னைக்கு ரஜினிகாந்த் கூட வேற ஆப்ஷன் இல்லாம தினகரன் 5.5% ரஜினியை சிஎம் ஏத்துக்கிட தயாரா இருந்தாரு.
ம்.
3.7% கமலஹாசன் ஏற்றுக்கிட தயாரா இருந்தாரு.
ம்.
நானே கமலஹாசனை பார்த்து போட்டோ எல்லாம் போட்டு அதை சொல்லி அண்ணன்கிட்ட சொல்லி சபாஸ்னார் அண்ணன், அப்ப நீங்க ரெண்டு பேரும் அண்ணனும் நண்பர்கள் பேசிக்கிடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
என் ப்ரொபோசலை சொல்லிக்கிட்டு நண்பர்கள் பேசிக்கணும்னு சொன்னேன்.
ஓகே.
கமலஹாசன் என் நண்பன்கிட்ட நான் பேசிக்கிடுவேன்னு, ரஜினிகிட்ட நான் பேசுறதுக்கு நீங்க என்னங்க, என் நண்பன்கிட்ட நான் பேசிடுவேன்னு அந்த உரிமையோட தான் சொன்னார்.
ஓகே.
என் கான்செப்டை ஏத்துக்கிட்டாரு.
ஆ.
மற்ற சீட்டு அது இதெல்லாம் என் நண்பன்கிட்ட நான் பேசுவேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அது பிறகு அந்த அணிக்கு வந்து ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி ரஜினி அந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி திமுக கிட்ட திருநாவுக்கரசு பொலிட்டிக்ஸ் பண்ணாரு. அவர் கூட நின்று இவர் திருமாவளவன் பொலிட்டிக்ஸ் பண்ணாரு.
ஓகே. ம்.
பாஜக ரஜினி நான் ஏற்றுக்கொள்ள தயாரா இருந்தாங்க. இப்படி 5 ஃபோர்ஸஸ் வந்து அண்ணன் ரஜினிகாந்தை ஏற்றுக்கிட தயாரா இருந்தாங்க.
ஓ! ஓகே.
இப்ப இவருக்கு இதெல்லாம் ஏன் ஸ்ட்ராட்டஜிங்கிறது சுனில் இவரு ஜான் ஆரோக்கியசாமிக்கும் தெரியும். அவர் காப்பி அடிக்கிறதுல மன்னன்.
ஆ. ஓகே.
சீமான் என்ன சொல்லுவாரோ அதெல்லாம் விஜய்க்கு காப்பி அடிச்சு போடக்கூடியவர்.
சரி.
பிறப்புக்கும் எல்லா ஊர்ல இருந்து எல்லாமே காப்பி தான்.
ஓகே.
அந்த இடத்துக்குள்ள இந்த ஸ்ட்ராட்டஜியும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியும்.
ம்.
அவர் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அன்புமணியை ப்ரமோட் பண்ணி 5.5% எடுத்து காட்டினவர்.
ம்.
ஜெயிக்க வைக்க முடியல, அது நம்ம உள்ள பூந்து அடிச்சுட்டேன்னு வைங்களா, 5.5% ஓட்டை எடுத்து காட்டினவர்.
ஓகே. ம்.
அதனால அவரு இதே கான்செப்டுக்குள்ள போகலாம்.
ஆ.
ராமதாஸுக்கு 60 சீட்டு, நீங்க பலமான அவ்வளவு சீட்டையும் எடுத்துக்கிடுங்க, விஜய சிஎம்மா சொல்லுங்கன்னு டெஸ்பரேட்டா இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி என் ஸ்ட்ராட்டஜி தான்.
ம். ம். ம்.
எங்க அண்ணனுக்கு எல்லாருமே தயாரா வந்தாங்க.
ஓகே.
நானே கமலஹாசனை பார்த்து அதை ரெடி பண்ணினேன்.
ம்.
தினகரன் தயாரா இருந்தாரு.
ம்.
5 ஃபோர்ஸஸ் இருந்தது. அப்ப இவரும் வந்து பாமக கிட்ட விஜயும் ஒரு ஆப்ஷன் ஆட்டு கொண்டு போறதுக்குள்ள முயற்சிகளை ஈடுபடலாம்.
ஓ!
எங்களுக்கும் திமுக தான் போட்டின்னு விஜய் சொன்னதுல ராமதாஸ் வந்து அந்த இடத்துக்குள்ள ஒன்றும் விமர்சனம் பண்ணல.
ம். ஓகே.
முன்னா விமர்சனம் பண்ணுவாரு.
ஆமா.
அப்போ அவர் வந்து பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுல ஒருத்தரை காட்டி ஒருத்தர்கிட்ட பேரம் பண்ண முடியாதுங்கிறத உணரும் போது திமுகவை காட்டி ஒரு பேரம், விஜயெல்லாம் ஒரு ஆப்ஷனா எடுப்பாரா ஐயான்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம். ம். ஓகே.
ஆனா அதே வேளையில நெகட்டிவா தான் ரஜினியை கும்பகோணம் மீட்டிங் முடிச்சதும் 6க்கு முன்னாடி நான் தான் சொன்னேன், ரஜினி ஒரு சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, அப்பந்தான் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் ரேட்டில் ஆவாங்க, நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, அல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை தனிமைப்படுத்துவாங்க. ஏன்னா 89ல தனிமைப்படுத்திட்டாங்க, 99ல தனிமைப்படுத்திட்டாங்க, 96ல தனிமைப்படுத்திட்டாங்க. அப்ப நெகட்டிவா ரஜினியை பேசி அவர் சிஎம் கேண்டிடேட்னு அவரை ப்ரொஜெக்ஷன் கொடுங்க நான் தான் ஐயாட்ட சொன்னேன். அவர் கொடுத்தாரு. இருட்டுல போய் திரையரங்கத்துல சிஎம் கேண்டிடேட்டை தேடுறாங்கன்னு ரஜினி வந்தா இவங்களுக்குள்ள இடம் சிக்கலாயிரும்னு 89 91ன்னு தனிமைப்படுத்தப்படக்கூடிய பாமகவுக்கு ஒரு அலையன்ஸ் ஆப்ஷன் வருங்கிறதுக்காக ரஜினி அவரு பேசினாரு.
கொடுத்தாரு.
பட் 98ல நாம தான் எண்டு ஜஸ்டிஃபைஸ் the மீன்ஸ்ன்னு ஜெயலலிதா அம்மையார்கிட்ட எல்லாமே சொல்லி எடுத்து சோசியல் போல்ஸ்ன்னு அந்த ஆப்ஷனை ஏற்படுத்தி கொடுத்தோம். பட் 96லயும் ஒரு முயற்சி எடுத்தோம்.
ம் ம்
அப்போ அந்த இடத்துக்குள்ள ரஜினிக்குள்ள இடத்துல சந்தர்ப்பவாதி சுத்த வீரன் ரஜினிக்குள்ள இடத்துல சந்தர்ப்பவாதி அம்மா தாயே உலகத்தை காக்கும் வச்சு என்னை காப்பாத்தம்மான்னும் மோடி, ராகுல் காந்தி இந்த மாதிரி கலர் மாறக்கூடிய விஜய் எடுப்பாரான்னு எனக்கு தெரியல.
ம் ஆ.
பட் ஜான் ஆரோக்கியசாமி ரஜினிக்கு நாம எடுத்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்து நம்ம பிளே புக்ல இருந்து எடுத்து அவரு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி பண்ணனால விஜய்க்கு அதை முயற்சி பண்ணுவார், பண்ணாம இருக்க மாட்டார்.
எடப்பாடி கிட்ட ஏற்கனவே நம்ம அந்த 13 தொகுதியில் வன்னியர்கள் இதெல்லாமே எடப்பாடி கிட்ட கன்வெர்ட் ஆகிடுச்சு. டிடிவி தினகரன் இப்போ கேஸை வந்து வாபஸ் வாங்குறாரு. அதெல்லாம் எடப்பாடிக்கு ஒரு பார்கெனாக இருக்கலாம். சரி, வன்னியர்களோ இவங்களோ கவுண்டர்களோ இப்போ அதுக்கு ரெப்ரசன்டேட்டிவாக எடப்பாடி இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு முக்குலத்தோர் சார்பில் நயினார் நாகேந்திரன் வச்சுருக்காங்களா? BJP cost strategy.
இல்ல, அதெல்லாம் இல்ல. நயினார் நாகேந்திரன் பாஜகவுக்கு பிளஸ், பாஜகவுக்கு சந்தேகம் இல்லாம பிளஸ்.
சரிதான், அப்படி
நாடார் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட அவங்க பிளஸ். நாடார் ஐயா தாண்டிங் நாடார் காலத்துல இருந்து all weather friend, seeding weather membership கொடுத்தது பிராமணர்கள் தான்.
சரி.
ஆனா கொம்பு காதுல கொம்பா வந்து நின்னது நாடார்கள் தான்.
ஆ
அதுக்கு பிறகு தேவேந்திர குல வேளாளர் இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கும் பசும்பொன் தேவரம் நினைவிடத்துக்கும் கவர்னர் போறாரு. அயம் தேவேந்திரன், இவார் நரேந்திரன், தென் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம். இந்த ரெண்டு தரப்பு வந்த பிறகு பாஜகவுக்குள்ள மறவர் தரப்பு முக்குல தரப்பு கொண்டு வரதுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து லாங் ஸ்டாண்டிங்ல இது பண்ணுவார். இந்த என்டிஏ கான்செப்ட் தினகரன் ஓபிஎஸ்க்கு இதுன்னு சொன்னா அது தவறு.
ஆ ஓகே
இதுல நயினார் வந்து சபார்டினேட் போல்ஸ் தான், ஒரு எம்எல்ஏ சபார்டினேட் போல்ஸ் தான்.
சரி.
மினிஸ்டர் ஜெயலலிதா மினிஸ்டர் சபார்டினேட்டா இருந்தாரு.
ஓகே.
மற்றவங்க மினிஸ்டர்லயும் மற்றவங்களுக்கும் ஒரு சபார்டினேட் ஆட்டு மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகி அந்த மாதிரி தான் இருந்தாரு.
ம்
பன்னீர் சீஃப் மினிஸ்டரா இருந்தவர், ரெண்டு தலைவர்கள்ல ஒரு தலைவரா இருந்தவர், 50-50 அதிமுகவா இருந்தவர், ஒரு இலையில எடப்பாடி, ஒரு இலையில பன்னீர்செல்வம்னு இருந்தவர்.
ஓகே.
தினகரன் எடப்பாடியை கமாண்ட் பண்ணவர். அதுல நயினாரை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், நயினாரை பாராட்ட வேண்டிய விஷயம், அதிமுக காரங்களாம் உங்க வீட்டுல உங்ககிட்ட தானே டிக்கெட்டுக்கும் அதுக்கும் வந்தங்கிறத தினகரனை பாராட்டுறாரு.
ம் ம்
இன்னைக்கு தினகரன் பொசிஷனோட நயினார் பொசிஷன் பொலிட்டிக்கலி பெரிய பொசிஷன். இதுதான் இந்த ஓட ஒரு நாள் வண்டியில ஏறும், வண்டி ஒரு நாள் ஏறும், இந்த சர்க்கிள் will come அரவுண்டுன்னு ஐயா மூப்பனார் சொல்லுவார் எப்பவும்.
ஓகே.
அந்த மாதிரி இன்னைக்கு நயினார் பொசிஷன் பெரிய பொசிஷன் தான்.
ஓகே.
ஏன்னா அண்ணாமலை தான் டிடிவி தினகரனா 4 மணிக்கு வாழ்த்து தெரிவிச்சு 5 மணிக்கு நேர்ல பேசி என்டிஏக்குள்ள எடுத்தாரு. மாநில தலைவர் தான் எடுத்தாரு.
ஓ
அந்த மாநில தலைவர் பொசிஷன்ல இன்னைக்கு அண்ணாமலை இவரு நயினார் இருக்கிறார். என்றாலும் நன்றி உணர்வோட அவரு தினகரனை சொல்றது பாராட்டத்தக்கது.
Okay ஓகே.
but our subordinate தான், நயினார் சபார்டினேட் தான்.
ம்.
தினகரன் தான் லீடர். அவர் 5.5% எடுத்தாரு லீடராட்டு. கடைசியா சீமான் துணிஞ்சு நின்று 7 அடிச்சு 7 போனாரு, 214 நின்னாரு. சீமான் அதை புரியுறாரு.
ஓகே
நம்ம துணிஞ்சு நின்று அடிச்சா இந்த 8 வந்து 18க்கு மேலாம் ஏத்திட்டு போயிடலான்னு ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு சீமான்.
ஓகே
காக் சுபராவிச் is very very confident.
okay.
அன்னைக்கு தினகரன் 214 போடாதனால தான் 2.5க்கு போயிட்டார்.
ம்.
But he's a leader.
Okay.
அவர் நாங்குநேர்ல நின்னா 10% எடுத்திருப்பாரு.
ம்.
போடாதனாலதான் ஹரிநாடாரோட கீழே போன சீமான் எமர்ஜ் ஆயிட்டாரு.
ஓகே.
நம்ம கூட இருக்கான் ஐயா, அவமானப்படுன்னு நினைச்சு களத்தை விட்டு போடல. மக்கள் தானே அவமானப்படுத்துறோம், என் அக்கா தங்கச்சி தானே அவமானப்படுத்துறான், நாங்குநேர்ல படுத்திட்டு போறான், ஹரிநாடோட நம்ம கீழேனாலும் படுத்திட்டு போறான்னு சொல்லி அடுத்தால மறவர் கேண்டிடேட்டை போட்டு 10% ஓட்டு எடுத்துட்டாரு சீமான்.
ம். ம். எடுத்தாரு.
சோ இதை நான் ஏன் சொல்றேன்னா,
ம்.
இவரு தினகரன் லீடர் தான்.
ம்.
ஆர்கனர் வெற்றி வீரர் 5.5 பை 2.5 வந்து இன்னைக்கு 1க்கு போனாலும் 1% போனாலும் அவர் லீடர் தான்.
ம். ம்.
சோ அந்த லீடர் இமேஜ் அவருக்கு இருக்குது.
ம்.
சோ அந்த பார்வை வேற, நயினாருக்கு சபார்டினேட் பார்வை வேற.
ஓகே.
அவர் பிஜேபிக்கு ஸ்பேஸை என்ஹான்ஸ் பண்ணுவாரு, லாங் ஸ்டாண்டிங்ல அது நிற்கும்.
ம்.
இது தினகரனுக்கு அவர் ஒரு சப்ஸ்டியூட்னோ, ரெட்டை தலைவர்கள் ஒருத்தரா இருந்த ஓபிஎஸ்க்கு சப்ஸ்டியூட்னோ சொல்ல முடியாது.
முடியாது. ஓகே.
33ல இருந்த அதிமுக 20க்கு போனது ஓபிஎஸ் நீக்கினது தான்.
ம்.
ஓபிஎஸ் நீக்கினதுல முக்குலத்தோர் ஓட்டு மட்டும் இல்ல, நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு போயிருக்கு, நான் வன்னியர் ஓட்டு போயிருக்கு.
ஆ.
அது இவர் பார்லிமெண்ட் அசம்பிளின்னு இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிறாங்க.
ஓகே.
அப்போ ஏன் விளவங்கோட்டுல 4வது போனீங்க? ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன என்டிஏக்கு கீழே ஏன் போனீங்க?
ம்.
பல கொஸ்டின்ஸ் இருக்குது.
கேள்வி இருக்கு.
சோ நயினார் பிஜேபிக்கு ஒரு வேல்யூ அடிஷன் பிளஸ் நாடார் தேவேந்திர குல வேளாரை தாண்டி முக்குலத்தோர்கிட்டையும் குறிப்பா மறவர்கள்ட்டையும் கட்சியை கொண்டு போறாரு. அவரு ராமநாதபுரத்துல 30 தாண்டி இருக்காரு, திருநெல்வேலியில் 30 தாண்டி இருக்காரு, எம்எல்ஏ ஆயிருக்கிறாரு. Is a welcoming move. அது லீடரா இருக்கக்கூடிய சீஃப் மினிஸ்டரா இருந்த மறவர் பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ்னோ, சீஃப் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண கள்ளர் தினகரனுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ்னோ சொல்ல முடியாது. நயினாரும் அதை உணர்ந்திருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
அந்த இடத்துல அவரு உங்க வீட்டில தான் நாங்க வந்து டிக்கெட் கேட்டேன்னது அது ஒரு பெருந்தன்மையான ஒரு நிகழ்வு, பழச மறக்காத ஒரு தன்மை, அது பாராட்டத்தக்கது.
ஓகே. நிச்சயமாக. விரிவான கருத்துக்களுக்கு நன்றி சார்.